Hi viewers, welcome to kaithozhil pootruvom. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எருக்கம் பூ வச்சு ஒரு அழகான மாலை எப்படி கட்டுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து விநாயகருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஒரு பூ எடுத்துருக்குறோம். அதில் உள்ள காம்பை ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஒரு ஒரு பூலையும் அஞ்சு இதழ் இருக்கும். அதில் ஒரு இதழையும் நீங்கள் வந்து எடுத்துருங்க. அப்போ தான் நம்ம மாலை கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து இங்கே மணப்பலகை எடுத்திருக்கிறேன். அதில் நூலை ரெண்டு சுற்று சுற்றி டைட்டாக முடிச்சு போட்டிருக்கேன். மணப்பலகை இல்லாதவங்க எக்ஸாம் அட்டை, வேறு ஏதாவது கார்ட்போர்டு அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டு முடிச்சு போட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் மேலே வந்து ரெண்டு பீஸ் நூல் எடுத்து நல்லா லென்த்தாகவே எடுத்துக்கோங்க. ரெண்டு பீஸ் நூல் எடுத்து அதை ஏதாவது ஒரு எண்டில் டைட்டாக முடிச்சு போட்டுக்கோங்க. அதை வச்சு தான் நம்ம பின்ன போகிறோம். இப்போது மணப்பலகையில் ரெண்டு சுற்று சுற்றிடுங்க, டைட் முடிச்சு போட்டுக்கோங்க. அது இல்லாமல் மேலே ரெண்டு பீஸ் நூல் எடுத்து இப்போ பாருங்கள், ரெண்டு பீஸ் நூல் இருக்குது. அதை தனியாக முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. அதை வச்சு தான் நம்ம பின்ன போகிறோம். நம்ம காம்பு ரிமூவ் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பூவை எடுத்து அதுக்கு ரெண்டு இது நூலுக்கு நடு வழியாக கொடுத்து அதை டைட்டாக முடிச்சு போட்டிருக்கோம். இப்போ ஸ்லோவாக காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். பூவை வந்து அந்த ரெண்டு நூலுக்கு நடு வழியாக கொடுத்துட்டோம். நம்ம பக்கம் இருக்கிற நூலை அந்த ரெண்டு நூலுக்கு மேலே போடுங்க. அந்த பக்கம் இருக்கிற நூலை அந்த ரெண்டு நூலுக்கு அடி வழியாக கொடுத்தெடுக்கணும். அடி வழியாக கொடுத்தெடுத்து இந்த நூ நம்ம பக்கம் இருக்கிற நூல் ஒன்று போட்டோம் இல்லையா, அதுக்கும் அடி வழியாக கொடுத்து எடுக்கணும். இப்போ ஒரு நாட் மாதிரி வரும். அதை நீங்கள் நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுடலாம். அந்த பூ விழாது, எதுவும் ஆகாது, கழண்டெல்லாம் வராது. பாருங்கள், இன்னொன்று பாருங்கள், பூவை வச்சுருக்குறோம், ரெண்டு நூலுக்கு மேலே போடுறோம். அந்த பக்கம் இருக்கிற நூலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அழகாக நாட் மாதிரி வரும். அதை நல்லா டைட்டாக எவ்வளோ டைட்டாக போட முடியுமோ டைட்டாக போடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், மாலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு வெள்ளை எருக்கன்னு கொஞ்சம் கிடச்சிது, அதில் நான் இன்னொரு ஒரு இது பண்ணியிருக்கேன். பாருங்கள், நம்ம லாஸ்ட்டு இதை நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு கட் பண்ணி நான் எடுத்துட்டேன். முன்பக்கமும் பின்பக்கமும் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. விநாயகருக்கு இதை மாலையாக நீங்கள் கட்டி போடலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப விசேஷம் இது போட்டால். அருகம்புல்லும் எருக்கம் பூவும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னொரு மாடல் வந்து சாதாரண ஊசி நூலில் கோக்கிறது. ரெண்டு மாடலும் கோர்த்து நான் இங்கே விநாயகர் போட்டிருக்கேன் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you.